Hello friends, welcome to our home. இன்னைக்கு நம்ம சப்பாத்தி, சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே பொருந்தி போகிற ஒரு சூப்பரான குயிக்கான சைட் டிஷ் பார்க்க போறோம். அவரைக்காய் சாப்ஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
பாருங்க, இன்னைக்கு குட்டி குட்டியா இருக்கிற கணு அவரைன்னு சொல்லுவாங்க. இந்த அவரைக்காயை வச்சு தான் நம்ம அவரைக்காய் சாப் செய்ய போறோங்க. சேலம் டிஸ்ட்ரிக்ட்ல கிராமங்கள்ல இது கிடைக்குங்க. இன்னைக்கு நான் அம்மாவோட வீட்டில இருந்து இதை செய்யறேன். அம்மா தான் நமக்காக இதை செய்து காட்ட போறாங்க.
நாம இன்னைக்கு கால் கிலோ அளவுக்கு அவரைக்காய் எடுத்திருக்கோங்க. அதுக்கு ஒரு ஸ்பெஷலான மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்க, மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு பட்டை, ரெண்டு லவங்கம், அரை இன்ச் அளவுக்கு இஞ்சியை தோல் நீக்கி கட் பண்ணி வச்சிருக்கோம். கூடவே அஞ்சு பூண்டு பல், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூளுங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, மசாலா பேஸ்ட்டை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ அவரைக்காய் சாப் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அவரைக்காய் சாப் செய்யறதுக்காக ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டோம். அதில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லெண்ணெய் விட்டுக்கிறோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு கால் டீஸ்பூன், கடலப்பருப்பு அரை டீஸ்பூன், உளுந்து அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறோங்க. கடுகு நல்லா ஃப்ரை ஆன பின்னாடி கடலப்பருப்பு உளுந்து சேர்த்துக்கிறோம். இது நல்லா செவந்து வரட்டும். இப்போது பத்து சின்ன வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறோம். இதை நல்லா எண்ணெயில் ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் பாருங்க நல்லா வதங்கினதும் சின்ன தக்காளியில பாதி மட்டும் சேர்த்துக்கலாங்க. ஏங்கம்மா இதுக்கு தக்காளி நிறைய சேர்க்கக்கூடாது இல்லைங்களா?
ரொம்ப புளிப்பாயிடும்.
ஓகே ஓகே, சும்மா அரை தக்காளி போட்டால் போதும். ஏங்கம்மா
ஆ போதும்.
தக்காளி சேர்த்து நல்லா சாஃப்டாக வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும்னா இந்த டைம்ல சிட்டிகை அளவுக்கு உப்பு கூட சேர்த்துக்கலாம். பாருங்க, வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் அவரைக்காயை அப்படியே முழுசாவே சேர்த்துக்கலாங்க. இது ரொம்ப குட்டி குட்டியா இருக்கனால இது போல முழுசாதான் போட்டு செய்வாங்க. இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த அவரைக்காய் இங்கே கம்மியாக தான் கிடைக்குது. ஏங்கம்மா முதல்ல இருந்த அளவுக்குலாம் இல்லை, குறைவாக தான் கிடைக்குது.
ஆமாம், எல்லாம் விவசாய காய் வந்ததுனால நாட்டு அவரை கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான்.
ம் குறைஞ்சிருச்சுங்கம்மா.
ம்.
கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறோம். இந்த அவரைக்காய் சாப்ஸ்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா எண்ணெயில் இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போது ஒரு கொத்து கருவேப்பிலையை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. அவரைக்காய் எவ்வளோ வேகிறதுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். கிரேவி மாதிரி வேணும்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த டைம்ல உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அவரைக்காய் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இடையிடையே கிளறி விட்டுக்கோங்க. பாருங்க, நல்லா கிரேவி எல்லாம் நல்லா வத்தி நல்லா சாப்ஸ் பதத்துக்கு வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் போல் கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சுவையான அவரைக்காய் சாப்ஸ் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நல்ல சுவையான மணமான அவரைக்காய் சாப்ஸ் ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஞாபகமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.